இப்போ இந்த இயற்கையான சூழலில் வாழணும். இந்த வாழ்க்கை எனக்கு போதுமானதாக இருந்துச்சு. அப்புறம் எனக்கு பணம் எந்த காலத்துலேயும் பெருசாக தேவைப்படல. நான் வாழறதுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு. அதுக்கு நான் ஈபியில் வேலை பார்த்தேன். நான் ஒரு 25 வருஷம் வேலை பார்த்தேன். அது போதும்னு தோணுச்சு.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
சினிமாவோட எனக்கு நெருங்கிய தொடர்பு இருந்துச்சு. உதாரணத்துக்கு பாரதிராஜா, பாலு மகேந்திரா அப்படி தொடங்கி மிகப்பெரிய இயக்குநர்கள்லேருந்து என்னுடைய நண்பர்களாக இருந்தாங்க. ஆனால் என்றைக்குமே என்னுடைய மனம் வந்து சினிமாவில் சாயவே இல்லை. அப்புறம் சினிமாவில் போய் அந்த அவங்க ஒரு லாட்ஜ் போடுவாங்க, அதில் தங்கணும், அங்கே போய் எழுதி கொடுக்கணும். என்னாலாம் அப்படி எழுத முடியாது. வாழ்க்கையில் நான் என்றைக்கு யோசிக்கிறேனோ அன்றைக்கி தான் என்னால் எழுத. அப்படி ஒரு மனநிலைக்கு வந்துட்டேன். எல்லாருமே அதை நோக்கி போயிட மாட்டாங்க. அப்படி ஒரு மனநிலை எனக்கு போதுமானதாக இருந்துச்சு, அதனால் இருக்கிறேன். எங்களுக்கு முந்தின தலைமுறைக்கும் எங்கள் தலைமுறைக்கும் இருந்த வாழ்வியல் அனுபவங்குதுல்ல, அது இந்த ஜென்ரேஷன் கொஞ்சம் கம்மி. ஏன்னா அவங்க புறப்பட்டு ஊர்லேருந்து முதல்ல மெட்ராஸ்க்கு வந்துடுறாங்க. பைசன் நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. Mari Selvaraj எனக்கு ரொம்ப க்ளோஸான நண்பன். மெமரிஸ், அவனுடைய பால்யத்தில் அவன் பட்ட வலி, அதை தான் அவன் வந்து மெமரிஸாக எடுக்கிறான். ஆனால் எனக்கு இந்த இன்டர்வியூ மூலமாக நான் ஏதாவது சொல்லணுன்னா, அடுத்த ஜென்மத்தில் நான் ஒரு ரைட்டராக பிறந்தால் போதும், ஒரு ஸ்டோரி டெல்லராக இருந்தால் போதும். அதை விட இப்படி ஒரு விவசாய நிலத்தில் உட்காந்து உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்குற ஆளாக இருந்தால் போதும். அப்புறம் பெரிய எதிர்பார்ப்புகள், பெரிய அபிலாஷைகள், இன்னும் பெரிய கார் வாங்கணும். இப்போ எனக்கு ஒரு கார் இருக்குது, அது போதும் என்னுடைய ட்ராவலுக்கு. மெட்ராஸில் ஒரு ஃப்ளாட் வாங்கணும், மெட்ராஸில் ஒரு ஃப்ளாட் வாங்கினா லண்டனில் வாங்கினான்னா, அப்படிலாம் எந்த ஆசையும் எனக்கு இல்லை. இந்த வாழ்க்கை நிறைவாக இருக்குது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இல்லை, அநேகமாக இந்த நேர்காணல்களில் நான் 100வது முறை அதை சொல்லுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு எதுக்குமே ஒரு நல்ல துவக்கம் வேணும் இல்லையா? அந்த ஒரு நேர்காணலுடைய துவக்கம் வந்து நீங்கள் எப்படி இதுக்குள்ளே வந்தீங்க அப்படின்றது. நான் வாசிப்பு தான். 9th 10th படிக்கும்போது ஜெயகாந்தனை தான் முதல்ல படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் அது எனக்கு பயங்கரமான ஒரு புது அனுபவத்தை கொடுத்துச்சு அந்த வாசிப்பு. அப்புறம் நம்மளும் எழுதணும் அப்படின்னு தோணுச்சு. அது ஒரு குழந்தைத்தனமான முயற்சி தான் அது. அப்புறம் எடுத்தோடனே நான் நாவல் எழுதினேன். உறவுகள் பேசுகின்றனன்னு ஒரு நாவல் எழுதினேன். நாவல் வந்து பப்ளிஷ் ஆச்சு. அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த பீரியடில் எழுதின எவ்வளோ வருஷம் எழுதினாலும் பப்ளிஷ் ஆகாது. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த நாவல் மிகச்சிறப்பாக இருந்துச்சு, அதனால் பப்ளிஷ் ஆயிடுச்சுலாம் சொல்ல முடியாது. திருவண்ணாமலையில் ஒரு பப்ளிஷர் இருந்தார். அவர் வீட்டுக்கு தெரியாத ஒரு பப்ளிஷ் கம்பெனி நடத்தினார். அவர்கிட்ட போய் நான் இந்த புஸ்தகம் இந்த ஸ்கிரிப்டை கொடுத்தேன். அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஊர் பையன் எழுதிக்கிறான்னு அதை பப்ளிஷ் பண்ணிட்டார். அப்படி தான் ஆரம்பிச்சு. அப்புறம் நீங்கள் புலிவாலை பிடிச்ச கதை தான். அப்புறம் லிட்ரேச்சருக்குள்ளே போயாச்சுன்னா அது உங்களை விடாது.
அது ஒரு பெரிய மாய உலகம், ஆலிஸின் அற்புத உலகம் மாதிரி ஒரு பெரிய மாய உலகம். அப்புறம் அப்படியே வாசிக்க ஆரம்பித்தேன். வாசிக்க வாசிக்க நம்ம எழுதுனது நாவல் இல்லை அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிச்சு. அப்புறம் எல்லாரும் மாதிரியும் கவிதை கொஞ்சம் எழுத ஆரம்பித்தேன். இந்த காதலிக்கிற பசங்க எல்லாருமே கவிதை எழுதுவாங்க. அந்த பொண்ணுக்கு லவ் லெட்டரில் உங்க எழுதுறதுக்காச்சும் கவிதைகள் தேவைப்படும். அதனால் அப்போது மு. மேத்தா, வைரமுத்து, நா. காமராசன் இந்த மாதிரியான ரைட்டர்ஸ் எல்லாம் இந்த இப்போ கவிஞர்கள்லாம் படித்து காதல் கடிதங்களுக்கு அதை பயன்படுத்திக்கினேன். அப்புறம் கவிதைன்னா என்ன அப்படின்னு கரெக்டாக வாசிப்பில் தெரியும் போது இவங்களெல்லாம் விட்டேன். இவங்களாம் கவிஞர்கள் கிடையாது, இவங்களாம் வந்து பாடலாசிரியர், அல்லது இவங்கள விட பெஸ்ட்டு கவிஞர்கள் தமிழில் இருக்கிறாங்க அப்படின்ற இடத்துக்கு போய் முக்கியமான கவிஞர்கள்லாம் படிச்சு பிரமிள், அப்படி கலாப்பிரியா, அப்படி நிறைய பேரை விக்ரமாதித்தன் அப்படி படிக்க ஆரம்பித்தேன். இதான் துவக்கம்.
யங்ஸ்டர்ஸ்க்கு எவ்வளோ முக்கியம் சார் இந்த எழுத்து அப்படிங்கிறது, வாசிப்பு அப்படிங்கிறது?
அது நிறைய பேருக்கு தெரியல. நம்ம திரும்பி திரும்பி எழுத்தாளர்கள் மட்டுமே தான் இதை பேசினுக்கிறாங்க. ஏன்னா அரசியல்வாதிகள் பேச மாட்டாங்க. ஏன்னா ஒரு சமூகம் வாசிப்புள்ள சமூகமாக மாறிடுச்சுன்னு வச்சுங்களேன், முதல் ஆபத்து அவங்களுக்கு தான். அவன் கரெக்டாக டிசைட் பண்ணுவான், இதில் நம்ம எங்கே டிசைட் பண்ணணும், எங்கே யாரை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு. அதனால் அவங்க வாசிப்புள்ள ஒரு சமூகத்தை அரசியல்வாதிகள் விரும்ப மாட்டாங்க. ஆனால் எழுத்தாளர்கள் திரும்பி திரும்பி சொல்கிறாங்க. ஆனால் யூத்து வந்து பெரும்பான்மையானவர்கள் அதை பெரிய அளவுக்கு சட்டை பண்ண மாட்றாங்க. எனக்கு எப்போ அவங்க அதை ரொம்ப அக்கறையோடு பார்க்குறாங்கன்னா, ஓரளவுக்கு அவங்க பாஷையில் செட்டில் ஆயிடுறாங்கல்ல. அதாவது ஒரு விப்ரோவில் வேலை கிடச்சி, அது மாதிரி ஒரு கம்பெனியில் வேலை கிடச்சி, இப்போ ஒரு காரு, ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு ஒய்ஃபு, அப்படிலாம் வந்தோடனே அடுத்தது என்ன அப்படின்னு ஒன்று வருதுல்ல, அப்போ வந்து வாசிப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு தோணுது. வாசிப்புக்குள்ளே இருக்கிற அதே விப்ரோவில் வேலை செய்கிற ஒரு இளைஞனுக்கும் வாசிப்பற்ற இளைஞனுடைய வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசங்கள்.
இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் 2K kids அப்படிங்கிறப்ப எல்லாருமே மொபைல் மூலமாக தான் எல்லாமே இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அந்த இப்போ நம்மளாவது நம்ம எங்கள் வயசில் நாங்கள் பேப்பர்லாம் படிப்போம். கண்டிப்பாக அது 6 to 6:30 காலையில் பேப்பர் படித்து தான் ஆகணுங்கிற கட்டாயமே இருந்துச்சு எங்கள் வீட்டிலலாம். இப்போ உள்ளவங்களுக்கு அந்த பேப்பர் அப்படிங்கிற அந்த ஒரு இதுவே இல்லையே சார். இப்போ உள்ள ஜென்ரல்
இல்லை, ஏன் படிக்கணும், ஏன் பேப்பர் படிக்கணும்னு நினைக்கிறீங்க? இல்லை, ஆனால் அன்னைக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பேப்பரில் கிடச்சிச்சு.
அன்னைக்கு உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்
இன்றைக்கி உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அதை விட துல்லியமாகவும் அதை விட நேரடியாகவும் மொபைலில் கிடைக்குது. அப்போ ஏன் போய் அவன் பேப்பர் படிக்கணும்? இப்போ நான் காலையில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன், எனக்கு பேப்பர் கொடுத்தாங்க. 3 பேரும் பேப்பர் வாங்கியிருந்தேன். எனக்கு தெரிஞ்சு 3 பேருமே பிரித்து படிக்கவே இல்லை. ஏன்னா இதில் இருக்கிற செய்திகள் எல்லாம் எங்களுக்கு தெரியும், இது எல்லாமே எங்களுக்கு நேற்றே தெரியும். நேற்று வந்தது தான் பிரிண்ட் மீடியா. அப்போது நவீன தொழில்நுட்பம் வந்து ஒவ்வொரு பீரியட்லேயும் உங்களை புனரமைச்சிக்கினே இருக்குது. நாம் வந்து அந்த புனரமைப்பை விட்டுட்டு, என் காலத்தில் நான் படித்தேன், நீ படித்த, இப்போ எனக்கு மொபைலில் கிடைக்குது, ஏன் நம்ம மொபைல் கேட்கக்கூடாது? 2K kids ஏன் மொபைலில் இருக்கக்கூடாது? இப்படி நிறைய கேள்விகள் இருக்குது.
வாசிப்பு திறன்
வாசிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. பேப்பர் படிக்கிறவன் வாசிப்பானா அப்படின்னு சொல்ல முடியாது. அப்புறம் ஃபோன் பார்க்குறவன் வாசிப்பானான்னு சொல்ல முடியாது. இது எல்லாமே இருந்தாலும் வாசிக்கிற சதவீதம்ன்றது என்னுடைய அனுபவத்தில் தமிழ்நாட்டில் ஒரு 5% இருக்கும்.
அவ்வளோதான்.
ஏன்னா அவ்வளோதான் இருக்கும். அவ்வளோதான் மொத்த ஜனத்தொகையில் ஒரு 5% பேர் வாசிப்பான். அவன் வந்து அந்த வாசிப்புல என்ன வாசிக்கிறான்றது ரொம்ப முக்கியம். அவன் வந்து வீடு கட்டுவது எப்படி, சமைப்பது எப்படி, அறுசுவை உணவு சமைப்பது எப்படி, அப்படி வாசிக்கிறவன் தான் கொஞ்சம் பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தீவிரமாக அல்லது தீவிர இலக்கியங்கள் வாசிக்கிறது, நவீன இலக்கியங்கள் வாசிக்கிறது அப்படி ஒரு 2-3% இருப்பாங்கன்னு தான் தோணுது. அவங்களுக்கு தான் இவ்வளோ போராட்டமும் இவ்வளோ சண்டையும் இவ்வளோ பிரச்சனைகளையும் இவ்வளோ அடிதடிகளும் நவீன இலக்கியத்தில் நடந்துனே இருக்குதுன்னு தோணும்.
ஓகே சார், இப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய கதாசிரியர், நிறைய இது சொல்லியிருக்கிறீங்க. அப்படிங்கிறப்ப சினிமா பக்கம் ஏன் சார் அது போல? கொஞ்சம் கதை எழுதினாலோ ஒரு கவிஞராக இருந்தாலோ உடனே ஒரு பாடலாசிரியராக மாறிடுவாங்க. அதில் ஒரு பணம் சம்பாதிக்கிறத பொருட்டாவே இருக்கலாம். அப்படிங்கிறப்ப நீங்கள் அதை நோக்கி ஏன் சார் பயணிக்கல?
எனக்கு 2 விஷயம், எனக்கு கிட்டத்தட்ட என் லைஃப்பில் ஆரம்பத்துலேருந்தே சினிமாவோட எனக்கு நெருங்கிய தொடர்பு இருந்துச்சு. இப்போ உதாரணத்துக்கு பாரதிராஜா, பாலு மகேந்திரா அப்படி தொடங்கி மிகப்பெரிய இயக்குநர்கள்லேருந்து என்னுடைய நண்பர்களாக இருந்தாங்க. அப்போ இருந்தே 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே எனக்கு மம்முட்டி, நாசர் அவங்களாம் என்னுடைய நண்பர்கள். ஆனால் என்றைக்குமே என்னுடைய மனம் வந்து சினிமாவில் சாயவே இல்லை. 2, எனக்கு சினிமாவுக்கு எழுதுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வந்துச்சு. எதையுமே நான் ஏற்றுக்கல. எனக்கு அந்த ப்ராக்டிஸே வேணான்னு முடிவு பண்ணேன். நான் வந்து ஃபிக்ஷன் படிக்கணும், சிறுகதைகள் படிக்கணும், அதை எனக்கு ரொம்ப பிடிச்சதை மற்றவங்களுக்கு சொல்லணும், இப்போ இந்த இயற்கையான சூழலில் வாழணும், இந்த வாழ்க்கை எனக்கு போதுமானதாக இருந்துச்சு. அப்புறம் எனக்கு பணம் எந்த காலத்துலேயும் பெருசாக தேவைப்படல. நான் வாழறதுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு. அதுக்கு நான் ஈபியில் வேலை பார்த்தேன். நான் ஒரு 25 வருஷம் வேலை பார்த்தேன். அது போதும்னு தோணுச்சு. அப்புறம் சினிமாவெல்லாம் போய் அந்த பரபரப்பான உலகம் எனக்கு ஒத்து வரல. அப்புறம் சினிமாவில் போய் அந்த அவங்க ஒரு லாட்ஜ் போடுவாங்க, அதில் தங்கணும், அங்கே போய் எழுதி கொடுக்கணும். என்னாலாம் அப்படி எழுத முடியாது. வாழ்க்கையில் நான் என்றைக்கு யோசிக்கிறேனோ அன்றைக்கி தான் என்னால் எழுத. அப்படி ஒரு மனநிலைக்கு வந்துட்டேன். எல்லாருமே அதை நோக்கி போயிட மாட்டாங்க. அப்படி ஒரு மனநிலை எனக்கு போதுமானதாக இருந்துச்சு, அதனால் இருக்கிறேன்.
இப்போ ஒரு எழுத்தாளராக உங்களுக்கு அந்த உயர்ந்த அங்கீகாரம் கிடைச்சதா சார்? அதை நோக்கி பயணி
இல்லை, நீங்கள் அங்கீகாரம்னு ஒவ்வொருத்தருக்கும் அங்கீகாரம்ன்றது அவங்களுடைய மனநிலையை பொறுத்தது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் வந்து தீபத்துக்கு முந்தின நாள்லேருந்து இங்கே இருக்கேன், இந்த ஏரியாவில் இருக்கேன். இதுதான் எங்கள் பத்தாயம். கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 40 பேர் வந்து சந்திச்சிருப்பாங்க. இந்த இப்போ நீங்கள் வரும்போது கேரளாவிலேருந்து, கேரளா சாகித்ய அகாடமிலேருந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் ஒரு ஆர்டிஸ்ட் வந்தாங்க. இன்னும் அவங்க பேர் கூட கேட்கல. அந்த மாதிரி வெவ்வேறு முந்தானத்து நைட்டு கரெக்டாக நைட்டு 12:30 மணிக்கு என் கதவை வந்து ஒருத்தர் தட்டுறாரு. நான் பயங்கர டயர்டாக, அப்போ தான் நாங்கள் எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் போட்டு போய் படுக்கிறோம். அவர் வந்து நான் லண்டன்லேருந்து வரேன், உங்களை தொந்தரவு பண்ணுறேன்னு எனக்கு தெரியுது, ஆனால் எனக்கு இதை விட்டால் வேறு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, நான் மறுபடியும் வர முடியாது, ஆனால் நான் 15 நிமிஷம் எடுத்து உங்கள் கூட பேசிட்டு தான் போவேன் அப்படின்றார். நான் 15 நிமிஷம் அவர் கூட பேசுகிறேன். கார்த்திக்னு ஒருத்தர் வந்தார், சிவகங்கை அவர். அப்புறம் நான் ரொம்ப கேஷுவலாக 12:30 மணிக்கு அவர்கிட்ட, சாப்பிட்டீங்களா கார்த்திக்னு? இல்லை, உங்கள் வீட்டில் ராத்திரி பகல் எப்போ போனாலும் சாப்பாடு போடுவீங்களே, எனக்கு சாப்பாடு பசிக்குது, சாப்பாடு போடுங்கன்னாரு. அப்போ தான் நாங்கள் 100 பேருக்கு தீபத்தை அன்றைக்கி சாப்பாடு போட்டோம். நான் போய் அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து பார்த்தா ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பாத்திரம் சாப்பாடு இருந்துச்சு. அவர் பயங்கர நல்லா சாப்பிட்டார். சரி, இவ்வளோ பசியோடு ஒரு மனுஷன் வந்துக்கிறாருன்னு தோணுச்சு. இப்போ என்னென்னா எனக்கான அங்கீகாரமாக தான் நினைக்கிறேன். 30-40 பேர் ஒரு எழுத்தாளனை அல்லது ஒரு கதை சொல்லிய, நீங்கள் என்ன பேர் வேணா வச்சுங்க சார், அவன் வந்து பார்க்குறாங்கல்ல தேடி வந்து, அதை விட என்ன பெரிய அங்கீகாரம் எனக்கு வேணும்? அது பெரிய ரெக்கக்னேஷன் தான். எல்லா ரைட்டருக்கும் இது கிடச்சிடாது.
இப்போ உங்கள் காலத்தில் உள்ள அந்த எழுத்துக்கும் இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ், இப்போ உள்ள சினிமாவுக்கு வர்ற அந்த எழுத்தாளர்களுக்கு என்ன மாதிரியான டிஃப்ரென்ஸ் இருக்குது?
இல்லை, சினிமான்ற வார்த்தையை நீங்கள் எடுத்துருங்க, வேணாம்.
இவங்க நல்லா சூப்பராக பண்ணுறாங்க. சினிமா இல்லை, கதையாகவே இருக்கட்டுமே, ஒரு வாழ்க்கையை வாழ்வியலாகவே இருக்கட்டுமே.
இல்லை, எங்கே மூணாக பிரிச்சுக்கலாமா? எங்கள் பீரியடுக்கு முந்தின பீரியடு ஒரு ரைட்டர் நாங்கள் புதுமை பித்தனில் ஆரம்பித்து ஜானகிராமன், கீராஜ் நாராயணன், வண்ணதாசன், வண்ண நிலவன் அப்படிலாம் எடுத்துக்கலாம். அப்புறம் என் கூட எழுத ஆரம்பித்தவங்க அப்படின்னு jeyamohan, எஸ் ராமகிருஷ்ணன், தமிழ்ச்செல்வன், உதயசங்கர், அப்படி ஒரு பெரிய செட் எடுத்துக்கலாம். அப்புறம் எங்களுக்கு பின்னாடி எழுத ஆரம்பித்தோம். நான் சொல்கிறது வயசு அடிப்படையில் மட்டும்தான், மற்றபடி இவர் தான் பெஸ்ட் ரைட்டர் அப்படின்னு சொல்கிறேன். நரன், திருச்செந்தாழை, செந்தில் ஜெகநாதன், சந்திரா அப்படின்னு நிறைய பேர் எழுதுகிறாங்க. இப்போ 3 பீரியடாக பிரிச்சுக்கலாம். அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸை அவங்கவுங்க ரொம்ப பிரமாதமாக தான் எழுதுகிறாங்க. என்ன ஒரே ஒரு விஷயம் எனக்கு என்னுடைய தொடர்ச்சியான வாசிப்பில் நான் தேடி கண்டுபிடிச்சதுன்னா, எங்களுக்கு முந்தின தலைமுறைக்கும் எங்கள் தலைமுறைக்கும் இருந்த வாழ்வியல் அனுபவங்குதுல்ல, அது இந்த ஜென்ரேஷன் கொஞ்சம் கம்மி. ஏன்னா அவங்க புறப்பட்டு ஊர்லேருந்து முதல்ல மெட்ராஸ்க்கு வந்துடுறாங்க. இப்போ நரனுடைய சொந்த ஊர் வந்து விருதுநகர், அவர் சென்னைக்கு வந்துட்டார். சந்திராவுடைய சொந்த ஊர் வந்து போடிக்கு மேலே ஏதோ ஒரு மலை, அங்கேருந்து அவங்க சென்னைக்கு வந்துட்டாங்க. செந்தில் ஜானகனுடைய சொந்த ஊர் வந்து தஞ்சை மாவட்டம், அங்கேருந்து அவர் சென்னைக்கு வந்துட்டார். இப்போ ஊருக்குள்ளேயே இருக்கும்போது அந்த நிலப்பரப்பு ரொம்ப முக்கியம், அந்த காற்று ரொம்ப முக்கியம், அந்த தண்ணி ரொம்ப முக்கியம். அங்கேருந்து எழுதும்போது கிடைக்கிற ஒரு சுக அனுபவங்குதுல்ல, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அது சென்னையில் நின்று அந்த பால்ய நினைவுகளையோ அல்லது நீங்கள் கடந்து வந்த நினைவுகளோ அவங்க எழுதும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ இந்த கருத்துலேருந்து இன்னொருத்தர் பேசும்போது, இன்னொருத்தர் நீங்கள் இன்டர்வியூ பண்ணும்போது கம்ப்ளீட்டாக வேறு மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கலாம்.
இப்போ வாழ்வியல் அப்படிங்கிறது தான் நம்ம கதையை எழுதுவோம்ல. அப்படிங்கிறப்ப இப்போ ரீசெண்டான டைமில் அந்த பைசன் அந்த மாதிரி படங்கள் எல்லாமே ஒரு காலகட்டமான அந்த கதைகள், அது நல்லது தானா இல்லை அப்படி எழுதுறது அப்படிங்கிறது ஒரு டவுட்டாக இருக்கு.
பைசன் நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. Mari Selvaraj எனக்கு ரொம்ப க்ளோஸான நண்பன். மெமரிஸ், அவனுடைய பால்யத்தில் அவன் பட்ட வலி, அதை தான் வந்து மெமரிஸாக எடுக்கிறான். ஆனால் எனக்கு இந்த இன்டர்வியூ மூலமாக நான் ஏதாவது சொல்லணுன்னா, அது ரொம்ப நாள் நீங்கள் மெமரிஸே எடுக்க முடியாது. நீங்கள் அதுலேருந்து ட்ராவல் ஆகி வேறு இடத்துக்கு போயிடணும். இல்லைன்னா தேட்டரில் உட்காந்துக்கிற ஒரு ஆடியன்ஸ் வந்து இவர் இதான் சொல்லுவாருன்னு தெரிஞ்சிடும். மாரி செல்வராஜ் ஒரு 3 படங்களை தொடர்ச்சியாக பார்த்த ஒரு நுட்பமான வாசகன் வந்து வாழை, பரியேறும் பெருமாள், கர்ணன்லாம் பார்த்தது இவர் இப்படி இப்படி தான் சொல்லுவார், இதுதான் இவருடைய ஏரியா அப்படின்னு தெரியும். அது சினிமா டைரக்டர்ஸ்க்கு மட்டும் இல்லை, எழுத்தாளனுக்கே அது நேரும். இவர் இப்படி தான் அந்த கதையை எழுதுவார் அப்படின்னு நுட்பமான வாசகன் தெரிஞ்சுக்குவான். அதனால் டக்குன்னு அதுலேருந்து ட்ராவலாகி வேற ஒரு இடத்துக்கு போயிடணும். அவன் தான் கான்டெம்பரரியாக நிற்பான். மாரி செல்வராஜ் அப்படி போகக்கூடிய ஆள் தான். ஏன்னா அவனுக்கு எப்பயுமே வாசிப்பு இருக்குது, ரைட், அவன் ஒரு ரைட்டர், அது ரொம்ப முக்கியம். அப்புறம் தான் டைரக்டர்லாம். நான் என்னுடைய புத்தகத்துக்கு வெளியீட்டு விழாவுக்கு மாரி செல்வராஜை கூப்பிட்டுருந்தேன். அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்து அவன் பேசும்போது சொன்னால், நான் டைரக்டரெல்லாம் விட்டுட்டு அந்த மாதிரி எழுதுறதோடு நிறுத்திக்கலாமான்னு பார்க்குறேன், எனக்கு அப்படி ஒரு மனநிலை இருந்துச்சு நீ காரில் வரும்போதுன்னு சொன்னான். அப்படி இருக்கிற ஆள் வந்து அந்த மனநிலை வந்து ரொம்ப முக்கியம்.
இப்போ ஒரு புத்தக எழுத்தாளருக்கும் ஒரு கதாசிரியருக்கும் என்ன சார் டிஃப்ரெண்ட்? நிறைய பேருக்கு அது தெரிஞ்சுக்கிட மாட்டாங்க. இப்போ ஒரு எழுத்தாளர் அப்படிங்கிறத நம்ம புத்தகம், நம்ம வாழ்வியல் எழுதிக்கிட்டு இருக்கோம்.
புரியல
இப்போ சினிமாவில் ஒரு கதாசிரியர் அப்படிங்கிறப்ப அது என்ன டிஃப்ரென்ஸ் சார்? இவங்க தான் அதுவா?
எனக்கு. சினிமாவுடைய கதாசிரியர், நீங்கள் இந்த இன்டர்வியூவில் ஆரம்பத்துலேருந்தே அதை தொடர்ச்சியாக கேட்டுனே இருக்கிறீங்க. அந்த ஏரியா இல்லை எனக்கு.
இல்லை.
நான் அதை பற்றி கமெண்ட்டும் சொல்ல விரும்பலை. அது நிறைய பேர் அந்த சினிமாவுக்கு தகுந்த மாதிரி எழுதுகிறாங்க. கலைமணி அதெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. திருவாரூர் தங்கராசு அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ கண்டெம்பரரியாக எழுதுகிறாங்க. எனக்கு அவங்களோட எந்த தொடர்பும் இல்லை. நான் சொல்கிறது ரைட்டர், எழுத்தாளன். அவன் வந்து இந்த வாழ்க்கையை ஃபிக்ஷனாவோ நான் ஃபிக்ஷனாவோ எழுதி புத்தகமாக பப்ளிஷ் பண்ணி அந்த புத்தகங்கள் பல மொழியில் டிரான்ஸ்லேட் ஆகி அது பெரும்பான்மையான வாசகர்களால் வாசிக்கப்படுதில்ல. அவன் வந்து எல்லா காலத்துலேயும் ஒரு சமூகத்தில் அவனுக்கு என்றைக்குமே முதன்மையான இடம் உண்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இறுதியாக சார், இப்போ ஒரு எழுத்தாளராக, பதிப்பாளராக, ஒரு கதாசிரியராக ஒரு இழந்தது என்ன சார், அடைஞ்சது என்ன அப்படின்னு?
அப்புறம் என்னென்னா ஒரு சின்ன திருத்தம், நான் வந்து ஆக்சுவலாக பதிப்பாளரே இல்லை.
இல்லை.
ஆமாம், இந்த வம்சி புக்ஸ் வந்து முழுக்க முழுக்க சைலஜா பார்த்துக்கிறாங்க.
ஓ.
அவங்களுக்கு என் ஒய்ஃப் அவங்க, அதுதான் எங்கள் ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு தொடர்பு.
ம். ம்.
ஆனால் நான் ஒரு ஆண் என்பதாலேயோ அல்லது நான் கொஞ்சம் ஃபெமிலியர்ன்றதுனாலையோ தொடர்ச்சியாக எல்லா மீடியாக்களையும் நான் பதிப்பாளர் பதிப்பாளர் அப்படின்னு போட்டுனே இருக்கிறாங்க.
ம்.
அது இல்லை, பப்ளிஷிங்க்கே அவங்க தான்.
இல்லை. ம்.
நான் என் புஸ்தகத்தை பப்ளிஷ் பண்ணுனா கூட அவங்ககிட்ட கேட்பேன்.
ம்.
அவங்க படிச்சுட்டு இல்லை இந்த புஸ்தகம் தரமாக இல்லை அப்படின்னா பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க.
ஓ.
இல்லை உண்மையிலே அதெல்லாம் நடந்துக்குது, நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை.
நடந்திருக்கு. ம். ம்.
சமீபத்தில் என்னோட 3-4 புத்தகம் வந்து வேறு பப்ளிஷில் வந்துச்சு.
ம்.
ஏன்னா என்னுடைய நேர்காணல், என்னுடைய உரைகள், நான் சொன்ன கதைகள்லாம் போதுமே இதெல்லாம் வம்சியில் போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ம். ஓ.
அதனால் பப்ளிஷராக சைலஜா தான், நான் இல்லை.
ஓ. இல்லை.
ஒன்று அடைந்தது, இழந்தது, பெற்றது அதெல்லாம் இல்லை.
ம்.
இந்த வாழ்க்கை வந்து எனக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது.
ம்.
இப்போ ரஜினிகாந்த் வந்து சமீபத்தில் ஏதோ ஒரு அவருக்கு ஒரு வாழ்நாள் சாதனையாளர் அவார்டு கொடுத்தாங்கல்ல கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவலில். அப்போ பேசும்போது அடுத்த ஜென்மத்தில் நான் ரஜினிகாந்தாக தான் பிறக்கணும் அப்படின்னாரு. அதே மாதிரி தான் நான் அடுத்த ஜென்மத்தில் நான் ஒரு ரைட்டராக பிறந்தால் போதும், ஒரு ஸ்டோரி டெல்லராக இருந்தால் போதும். அதை விட இப்படி ஒரு விவசாய நிலத்தில் உட்காந்து உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்குற ஆளாக இருந்தால் போதும். அப்புறம் பெரிய எதிர்பார்ப்புகள், பெரிய அபிலாஷைகள், நான் இன்னும் பெரிய கார் வாங்கணும், இப்போ எனக்கு ஒரு கார் இருக்குது, அது போதும் என்னுடைய ட்ராவலுக்கு. மெட்ராஸில் ஒரு ஃப்ளாட் வாங்கணும், மெட்ராஸில் ஒரு ஃப்ளாட் வாங்கினா லண்டனில் வாங்கினான்னா அப்படிலாம் எந்த ஆசையும் எனக்கு இல்லை. இந்த வாழ்க்கை நிறைவாக இருக்குது. Thank you.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.